நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம நெக்லஸ் அதை வந்து காம்போ வந்து கொடுத்துருக்குறோம். எந்தெந்த நெக்லஸ் காம்போ வேணும் அப்படிங்கிறத வந்து அது ப்ரைஸ் எல்லாமே சொல்லியிருக்கேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். என்னென்ன காம்போ கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீடியோவுக்கு வந்து எப்போவுமே கிவ்வே கிஃப்ட் கொடுப்போம். அதில் பார்த்தீங்கன்னா போன வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த பவளம் தான் நம்ம கொடுத்துருந்தோம். இந்த பவளத்தை வந்து யார் வின் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு அப்புறம் இந்த வீடியோவோட கிவ்வே கிஃப்ட் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். காம்போ கலெக்ஷன் என்னங்கிறத பார்க்கலாம், சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க ஹாய்ன்னு சொல்லியிருக்காங்க. யார் வின் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இவங்க தான் வின் பண்ணியிருக்கிறாங்க. தனலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க வந்து ஃபஸ்ட்டு லைக்குன்னு போட்டு இரநூறு ருபீஸ் அப்படின்னு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இவங்க தான் வின் பண்ணியிருக்காங்க. மேலே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உள்ளவங்க எல்லாருமே கரெக்டாக இரநூறு ருபீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஸ்படிகத்தோட விநாயகர் அதோட ப்ரைஸ் தான் கேட்டிருந்தேன் போன வீடியோவில் கேள்வி. அதுக்கு சரியான பதிலாக ஃபஸ்ட்டாக வந்து கமெண்ட்டில் வந்து சொல்லியிருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த தனலக்ஷ்மி அப்படிங்கிறவங்க தான் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கரெக்டாக சொல்லியிருக்கு, ஃபஸ்ட்டாக வந்திருக்காங்க, ஆனால் ஹாய்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு லைக் இரநூறு ருபீஸ் அப்படின்னு கரெக்டாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிருந்தீங்கன்னா நீங்கள் கால் பண்ணுங்கள். அந்த பவளப்பாசியோட கிவே கிஃப்ட்டு உங்களுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, அப்புறம் இந்த வீடியோக்கான கிவ்வே கிஃப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கம்மல் தான் கொடுக்குறோம் நம்ம. எப்படி இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி திருகாணி எல்லாமே வந்து பார்த்துக்கோங்க. இந்த கம்மல் தான் வந்து நம்ம இந்த வீடியோக்கான கிவ்வே கிவ்வே கிஃப்டாக கொடுக்குறோம். இந்த கிவ்வே கிஃப்ட்டை வின் பண்ணணும் அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து இடையில வந்து ஒரு கேள்வி கேட்டிருப்போம். அந்த கேள்விக்கு வந்து யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட்டில் வந்து ஃபஸ்ட்டாக கமெண்டில் கரெக்டான பதில் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த கிவ்வே கிஃப்ட்டை எந்த ஒரு கொரியர் சார்ஜும் இல்லாமல் அவங்களுக்கு கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம், சரிங்களா? சரி நண்பர்களே, வாங்க அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் கலெக்ஷன் அப்படியே என்னென்ன கலெக்ஷன் காமிக்கிறேன் அப்படிங்கிறத பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெண்டைக்காய் முத்து வளையல் தான் நம்ம காமிச்சிருக்கிறோம். இந்த வெண்டைக்காய் முத்து வளையலில் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டு அப்படின்னு மூணு சைஸ் வந்து அவைலபிள் இருக்குது. நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க, அதனால் இதை வந்து மறுபடியும் நம்ம கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கிறோம். லைவில் காமிச்சிருந்தோம். பாதி வளையல் போயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் வளையல் இருக்குது. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். ரெண்டுக்கு நாலு, ரெண்டுக்கு ஆறு, ரெண்டுக்கு எட்டுன்னு சைஸ் அவைலபிள் இருக்குது இந்த வெண்டைக்காய் முத்து வளையலில். ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நூறுரூவா தான். வேணுங்கிறவங்க வாங்கிக்கிறலாம். அந்த வளையலோட ப்ரைஸ் ஒன் பேர் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அடுத்து பாருங்கள், ஆலிலை கிருஷ்ணனில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாசி வச்சு கேரளா செயின், இதில் வந்து ஆலிலை கிருஷ்ணன் வச்சுருக்கிறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நல்லா ஃபினிஷிங்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக ஒரு கோல்டோட பாசி, அந்த கோல்டு பாசியில் இந்த ஆலிலை கிருஷ்ணன் டாலர் மாட்டினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி வந்து இதோட ஃபினிஷிங் இருக்குது. இது நிறைய பேர் வாங்கியிருந்தீங்க.
இப்போ மறுபடியும் இதை நம்ம ரெடி பண்ணியிருக்கிறோம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட அந்த பாசி மறுபடியும் வந்துச்சு, பாசி செயின். அதனால் அதே இதில் ஆலிலை கிருஷ்ணன் மாட்டி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது ரூபா. டூ ஃபிஃப்டிக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த செயின் ஆலிலை கிருஷ்ணன் வச்சு இந்த செயின் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்லஸ், இதெல்லாம் வந்து என்னென்ன நெக்லஸ் காம்போ கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத வந்து வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. உங்களுக்கு எந்த நெ எந்த நெக்லஸோட காம்போ வேணுமோ அது வந்து வாங்கிக்கலாம். ஃபஸ்ட்டு காம்போவில் பார்த்தீங்கன்னா இந்த பாலகா நெக்லஸ் இதை வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். இதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா பாலக்கா கம்மல் அதுவும் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஜோடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு பக்கத்தில் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பாலக்கா நெக்லஸோட இதையும் நம்ம கொடுக்குறோம். ஒரு மோதிரம் அதோட சேர்த்து வச்சு நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இந்த மூணு பொருள் இந்த மூணு பொருள் காம்போவை வந்து நம்ம கொடுக்குறோம். ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஜோடி கம்மல், ஒரு மோதிரம். இந்த மூணு பொருள் இந்த மூணு பொருளுமே சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே முந்நூற்றி எண்பது, த்ரீ எயிட்டிக்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். த்ரீ எயிட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான காம்போ, முந்நூற்றி எண்பது ரூபா. ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஜோடி கம்மல், ஒரு மோதிரம் பாலக்காவில் வந்து பாலக்கா நெக்லஸில் வந்து நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சார் நண்பர்களே, அடுத்த நெக்லஸ் வந்து அதையும் நம்ம ஒரு பார்வையாக பார்த்துடலாம். அடுத்த நெக்லஸ் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் இதோட ப்ரைஸ். கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான கம்மல் இது. கம்மல் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து ஒரு நெக்லஸ் அந்த மாதிரியும் கொடுக்குறோம். நெக்லஸ்ஸு கம்மல் ஒரு ஜோடி சேர்த்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேட்லேயே கொடுக்குறோம். வெறும் கம்மியான ரேட்லேயே கொடுத்துருக்குறோம். ஏன்னா நெக்லஸே பார்த்தீங்கன்னா அறநூறுவா அந்த மாதிரி சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா நெக்லஸும் கம்மலும் சேர்த்து ஃபைவ் ஹண்ட்ரடுக்கே கொடுக்குறோம். இந்த காம்போ வேணும் அப்படின்னா இந்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு காம்போ மட்டும்தான் இருக்குது. அதாவது ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க ஃபஸ்ட்டாக புக் பண்ணுறவங்களுக்கு வந்து அதை கொடுத்துடலாம். சரிங்களா? வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. இல்லை அதை கால் பண்ணிடுங்க. அந்த நெக்லஸ் வேணும்னா மட்டும், அந்த சேப்பு கலர் நெக்லஸ் வேணும்னா மட்டும் கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. அப்புறம் அடுத்த காம்போவில் பார்த்தீங்கன்னா நெக்லஸ்ஸு, மோதிரம், ஒரு ஜோடி ஜிமிக்கி, இது வந்து மூணு பொருளுமே கொடுக்குறோம். எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல பாருங்கள். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி நெக்லஸ்ஸு, ஒரு சாரி ஒரு நெக்லஸ்ஸு, ஒரு ஜோடி ஜிமிக்கி, மோதிரம் ஒன்று சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த காம்போ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிக்கலாம். இல்லைன்னா கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு அழகாக ஒரு நெக்லஸ்ஸு, ஜிமிக்கி, மோதிரம், அருமையான காம்போ. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த காம்போவில் பார்த்தீங்கன்னா ஷார்ட் செயின், பதினெட்டு இன்ச்சு ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா ஆலிலை கிருஷ்ணன் டாலர் மாட்டினது. அதுக்கு மேட்சிங்காக பார்த்தீங்கன்னா ஒரு ஜிமிக்கி, ஒரு கல் மோதிரம், ஸ்டோன் மோதிரம், அதுவும் நம்ம கொடுக்குறோம். என்ன ப்ரைஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க.
இதோட ஃபினிஷிங் எல்லாமே உங்களுக்கு காமிச்சிடுறேன். செயின் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த செயின் நல்லா ஒரு கோல்டு ஃபினிஷிங்கில் இருக்கும். செயின் பார்த்தீங்க, செயின் அப்படியே வச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா ஒரு கோல்டு செயின் மாதிரி இருக்கும் இந்த செயின், எப்போவுமே சூப்பராக இருக்கும். இதோட பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த கல் மோதிரம் தான் நம்ம வந்து இதுக்கு காம்போவாகவே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு ஜோடி ஜிமிக்கி மோதிரம் ஒன்று, அப்புறம் பதினெட்டு இன்ச்சஸில் ஷார்ட் செயின், இந்த மூணு பொருளும் சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே நல்ல ஒரு அருமையான காம்போ. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் இரநூத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காம்போ. வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். டாலர் செயினோடைய ஜிமிக்கி எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னாலே வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். பதினெட்டு இன்ச்சஸ் ஷார்ட் செயினில் வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த பிளெயின் மோதிரம், இது வந்து நம்ம எல்லா வீடியோலையும் காமிச்சிக்கிட்டே இருக்கிறோம் இந்த காம்போ இருக்குன்ட்டு. இந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே இந்த காம்போ இருக்குது. அதனால தான் நம்ம வீடியோ போடுறப்பெல்லாம் இந்த காம்போ வந்து இருக்குன்னு அப்படின்னு நம்ம வந்து காமிச்சிடுறோம். கல் இல்லாத இந்த மோதிரம், இந்த கல் இல்லாத இந்த மோதிரம் பார்த்திங்கன்னா பத்து மோதிரம் வந்து நம்ம கொடுக்குறோம். ஐம்பொன் மோதிரம். இந்த பத்து மோதிரம் பார்த்தீங்கன்னாலும் வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுக்குறோம். நீங்கள் வெளியிலலாம் பாருங்கள், ஒரு மோதிரமே வச்சு எழுபது ரூபா நூறுரூவா அப்படி சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஆடிக்கு வந்து ஆஃபருங்கிறக்காக இந்த ஒரு சூப்பரான ஆஃபர் இது. வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கே கொடுக்குறோம். பத்து மோதிரம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு எங்கேயுமே கிடைக்காது. ஒன் ஃபிஃப்டி. வேணுங்கிறவங்க மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பர். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணி வாங்கிக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு ஒரு அருமையான மோதிரம், ஐம்பொன் மோதிரம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்கிற இந்த combo offer இதெல்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்ம நம்பர் மேலே இருக்க நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். உங்களுக்கு ஒரு பீஸ்னாலும் கொரியர் மூலம் நீங்கள் எங்கே இருந்தாலும், எந்த மாவட்டத்தில் எந்த மாநிலத்தில் இருந்தாலும் உங்களுக்கு கொரியர் மூலம் ஒரு செட்டு ஒரு காம்போ வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அப்புறம் இந்த வீடியோக்கான கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெண்டைக்காய் முத்து வளையல் காமிச்சிருந்தேன். அதோட ப்ரைஸ் யார் ஃபஸ்ட்டாக கமெண்ட்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு கிவ்வே கிஃப்ட் கொடுத்துருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.